அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம், சோழவந்தான், உசிலம்பட்டி இது போன்ற பல்வேறு சட்டமன்ற தொகுதிகளிலே உள்ளடங்கிய பகுதிகளில் வேளாண் விளைநிலம் பாதிக்கப்படுகின்ற வகையிலும், நீர் வழித்தடம் பாதிக்கின்ற வகையிலும், சுற்றுச்சூழல் மாசுபடுகின்ற வகையிலும், மக்களின் உயிர் பறிபோகின்ற ஆபத்தான அழுத்தமான வெடி வைத்து பாறைகளை தகர்ப்பதாலும், குவாரிகளிலே சுற்றியிருக்கின்ற குடியிருப்புகளுக்கு சேதாரமடைந்து வருகிறது, மக்களுக்கு பாதிப்படைந்து வருகிறது, நோய் தொற்றும் ஏற்படுகிறது. இந்த ஆபத்தான அபாயகரமான சூழ்நிலையை தடுத்து நிறுத்துவதற்கும் மக்களுக்கு வேளாண்மை விவசாயத்தை பாதுகாப்பாக தொடர்வதற்கும் மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு உரிய பாதுகாப்பு அளிப்பதற்கும் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து மக்கள் இப்பகுதியிலே இந்த கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். இது குறித்து மக்கள் பிரதிநிதிகளாகிய நாங்கள் தொடர்ந்து சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் அரசின் மேலான கவனத்திற்கு முன்வைத்து மக்களுக்காக போராடி வருகின்ற இந்த மக்களுடைய நியாயமான கோரிக்கைகளை அரசின் கவனத்திலே கொள்ள வேண்டும் என்றும், முக்கியமாக மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலே மானிய கோரிக்கையின் போதும், சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் போதும், அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வின் போதும் இந்த மக்கள் போராட்டத்தையும் மக்கள் வாழ்வாதாரத்தையும் வேளாண் விளைநிலங்களை பாதுகாக்கின்ற வகையிலும் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக டெல்டாவை அறிவித்து காவேரி காப்பாளராக விவசாயிகளால் போற்றப்படுகிற விவசாய முதலமைச்சராக சரித்திர சாதனை படைத்த புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த மக்களுக்கான போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றோம். இந்த நிலையிலே தான் திருமங்கலம் சட்டமன்ற தொகுதியின் பல பகுதிகளிலே விவசாயம் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்ற ஒரு சூழ்நிலையிலே இங்கே கனிம வளம், இயற்கை வளம் சட்டவிரோதமாக அளவிற்கு அதிகமாக சுரண்டப்பட்டு வருவதை தடுத்து நிறுத்த நேற்று போர்க்குணத்தோடு திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி கள்ளிக்குடி தாலுகாவிலே திருமால் கிராமத்திலே போர்க்குணத்தோடு இந்த திருமால் கிராம தாய்மார்களும் இளைஞர்களும் அண்ணன்மார்களும் சிறுவர்களும் பொதுமக்களும் மன உறுதியோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக போராடியதை பார்த்து மக்கள் நலன் என்று வந்துவிட்டால் எந்த தியாகத்திற்கும் இந்த பகுதி மக்கள் வீரத்தோடும் தீரத்தோடும் ஒற்றுமையாக போராடுவோம் என்பதை நேற்று நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். எல்லோரும் மெய்சிலிர்த்து எப்படி பாராட்டுவதென்றே தெரியாத அளவிற்கு அவர்களுடைய மக்கள் நலன் சார்ந்த அந்த போராட்டம் மிகப்பெரிய அளவிலே அரசின் கவனத்திற்கு சென்றிருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த திருமால் கிராமத்திலே காலையில 6 மணிக்கு புறப்பட்ட வீரமங்கை வேலுநாச்சியார்களின் மறு வடிவமாகவும், புறநானூற்று தாய்மார்களுடைய மறு வடிவமாகவும், சர்வ வல்லமை படைத்த பராசக்தியின் மறு வடிவமாகவும் போராட்ட களத்திலே நின்று போராடிய அந்த தாய்மார்கள் எங்கள் கண்ணுக்கு அப்படித்தான் அவர்கள் தெரிகின்றார்கள். மக்கள் நலன் சார்ந்த போராட்டத்திலே மன உறுதியோடு போராடிய அந்த மக்களினுடைய கோரிக்கையை கனிவோடு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பரிசீலனை செய்து மாவட்ட வருவாய் அலுவலருக்கு அறிவுரை வழங்கி கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகளும் மகத்தான மக்கள் பணியை முன்னிறுத்தி மைன்ஸ் அதிகாரிகளுக்கு உரிய அறிவுரைகள் வழங்கி நேற்று இரவு சரியாக 12 மணி அளவில் காலை 6 மணிக்கு தொடங்கிய இந்த கோரிக்கை முன்வைப்பு கவன ஈர்ப்பு போராட்டம் இந்த அற போராட்டத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாக இந்த ரத்து ஆணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மக்களுடைய அந்த மன உறுதியை பார்க்கிற போது மக்கள் நலன்தான் முக்கியம் என்று மேடையிலே பேசுவதை விட அந்த மக்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். மொத்தத்திலே மக்களுக்காக நான், மக்களால் நான் என்று வாழ்ந்து வரலாறு படைத்த புரட்சி தலைவி தமிழகுலசாமி அம்மா, பாரத் ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் மறு வடிவமாக 8 கோடி தமிழர்களின் ஒரே நம்பிக்கையாக இருக்கிற புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்து இன்றைக்கு தாய் தமிழ்நாட்டை ஒரு குடும்ப பிடியிலிருந்து மீட்பதற்காகவும், தமிழ்நாட்டு மக்களை ஒரு குடும்ப பிடியிலிருந்து மீட்பதற்காகவும், அரசு அதிகாரிகளையும் குடும்ப பிடியிலிருந்து ஒரு குடும்ப ஆதிக்கத்திலிருந்து மீட்பதற்காகவும் எழுச்சி பயணத்தை வெற்றி பயணமாக நடத்தி வருகின்றார்கள். அந்த இலக்கணத்திலே மக்களுக்காகத்தான் திட்டங்களே தவிர திட்டங்களுக்காக மக்கள் அல்ல என்பது நேற்றைய போராட்ட களத்திலே நான் மீண்டும் சொல்லுகிறேன், பராசக்தியின் மறுவடிவமாக எங்கள் கண்ணுக்கு காட்சி அளிக்கிற இந்த திருமால் கிராம தாய்மார்களுக்கு நான் வார்த்தைகளால் நன்றி சொல்வதை விட நன்றியோடும் விசுவாசத்தோடும் இந்த மக்களுக்காக வாழ்ந்து காட்டுவதே அது சரியான நன்றியாக, உறுதியான நியாயமான நன்றியாக அமையும் என்று கூறி, இந்த வெற்றி மக்களுக்காக கிடைத்த வெற்றி. இந்த மக்கள் விரோத குவாரியை உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை கனிவோடு பரிசீலனை செய்து உத்தரவு வழங்கிய இதற்காக மக்கள் முன்னின்று போராடுகிற போது கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகள் வழங்கிய அந்த ஒத்துழைப்பும், மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான பிரவீன்குமார் IAS அவர்கள் தலைமையிலான ஒட்டுமொத்த வருவாய் அலுவலர்களுக்கும் மைன்ஸ் அதிகாரிகளுக்கும் மற்றும் இதிலே பங்கெடுத்த அத்தனை உயர் அலுவலர்களுக்கும் இந்த நேரத்திலே இந்த மகத்தான மக்களின் போராட்டத்தை ஆதரித்த நல்ல உள்ளங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் நன்றி கூறி, மக்களுக்காக வாழ்வோம், மக்களுக்காகவே சாவோம், மக்களுக்காகவே உயிர் கொடுப்போம் என்று மக்களின் போராட்டத்தை முன்னெடுத்து மக்களை பாதுகாப்பு அரணாக நின்று மக்களின் காவலாளியாக நின்று இந்த தொடர் வெற்றிகளை மக்களுக்காக பெற்றுத் தருவோம் என்று கூறி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.